அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் மீது இறைவன் சாந்தி சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. தொலைக்காட்சியிலே ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு கிறிஸ்தவ பிரச்சாரகர் ஒரு கருத்தை சொன்னார். இஸ்லாத்தில் நம்மை தாக்கினால் திருப்பி தாக்கு என்று இஸ்லாம் சொல்லுகிறது. கிறிஸ்தவமோ தீமை செய்தவனுக்கும் நன்மை செய் என்று சொல்லுகிறது என்று ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். போகிற போக்கில் அவர் இஸ்லாத்தை அறிந்து சொன்னாரா அறியாமல் சொன்னாரா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இது ஒரு தவறான ஒரு கருத்து. இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஒரு நீதிமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க உருவாக்க வேண்டும். நீதியான சமுதாயம், குற்றங்கள் இல்லாத சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும். அநீதி புரிபவர்கள் உரிய முறையில் தண்டிக்கப்பட வேண்டும். அநீதிக்கு உள்ளானவர்களுக்கு நீதி கிட்ட வேண்டும். ஆக இதையெல்லாம் செய்தாலும் ஒரு சமுதாயத்தில் அமைதி இருக்கும். இல்லாட்டா அந்த சமுதாயத்தில் நீதி இருக்காது. ஆக இதையெல்லாம் மனதில் கொண்டுதான் கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும். ஆக இஸ்லாம் இது குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை கொஞ்சம் பார்க்கலாம். ஒருவன் நம்ம தாக்குனா நாம் மூன்று வழிகளில் நடந்து கொள்ளலாம். ஒன்று, தாக்கியவரை திருப்பி தாக்கலாம், நம்மை பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு. நீங்க ரோட்ல போறீங்க, நைட்ல தனியா போறீங்க, ஒரு நாலு பேர் ரவுடி சேர்ந்துக்கிட்டு உங்களை அடி அடின்னு அடிக்கிறான், உங்க பணத்தை பிடுங்குறான். நீங்க என்ன செய்வீங்க? அடிங்கப்பா, நல்லா அடிங்க, இன்னும் அடிங்க, எவ்வளோ வேணும் உனக்கு, ஐம்பது ரூபா வேணுமா நூறுரூவா வேணுமா, இதான் வச்சுக்கோ, கொடுத்துருவீங்களா? என்ன செய்வீங்க? எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு திருப்பி தாக்குவீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வீர்கள். இதுல என்ன தவறு இருக்கு? உலகத்தில் எந்த சட்டமாவது தன் தன் தான் தாக்கப்படுகின்ற போது திருப்பி தாக்காது அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு சட்டத்தை சொல்லுங்கள். உலகத்தில் எந்த நாடாகவும் இருக்கட்டும். ஆகவே தாக்கப்படுகின்ற போது திருப்பி தாக்குவது ஒன்றும் பாவம் அல்ல. நான் ஆனந்தவிகடன் பத்திரிகையில பல ஆண்டுகளுக்கு முன்னர் படித்த ஒரு செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது ஒரு அட்டைப்பட கட்டுரை. கன்னிகா ஸ்திரீகள் கராத்தே பயிலுகிறார்கள், இதுதான் தலைப்பு. கன்னிகா ஸ்திரீகள் கராத்தே பயிலுகிறார்கள்.
அப்போ அவங்கள்ட்ட போய் பேட்டி கண்டார் நிருபர். என்னங்க உங்க கடவுள் சொல்லியிருக்காரு, ஒரு கன்னத்தை அடைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு சொல்றார், நீங்க பாட்டுக்கு கராத்தே கராத்தே அலையிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னா. ஐயா, ஒரு கன்னத்தை அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டலாம், ரெண்டு கன்னத்தையும் அரைஞ்சா எதை போய் காட்டுறது அந்த பெண்கள் சொன்னார்கள். அவங்க எங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நாங்கள் கடவுளுக்கு சேவகம் செய்பவர்கள், உலக வாழ்க்கையை துறந்தவர்கள், உலக பற்று இல்லாதவர்கள், எங்களையே விட்டு வைக்க மாட்டானே, இப்போ என்ன செய்யறது? பாதுகாப்புக்காக நாங்கள் இதை செஞ்சு தானே ஆகணும். ஆகவே மனுஷன்ட்ட இந்த போராட்ட குணம் இருக்க வேண்டும். இஸ்லாம் அவர்களை தியாகிகள் என்று சொல்கிறது. ஒருவன் தன்னையோ தனது உடைமைகளையோ உயிரையோ பாதுகாப்பதற்காக அவன் போராடினால் அவன் தியாகி ஆவான், ஷஹீத் ஆவான் என்று சொல்கிறது. ஆக இந்த போராட்ட குணம் மனுஷன்ட்ட இல்லைன்னு வைங்க, அவ்வளவுதான், உலகத்துல அமைதியே இருக்காது. ரவுடிகளுடைய சாம்ராஜ்யமாகத்தான் அது போய்விடும். ஆகவே தாக் திருப்பி தாக்க வேண்டிய தருணங்களும் உண்டு. எல்லா சமயத்திலும் இல்லை, திருப்பி தாக்க வேண்டிய தருணங்களும் உண்டு. ஆகவே திருப்பி தாக்கலாமா என்றால் தாக்கலாம். இது முதல் வழி. ரெண்டாவது வழி, மன்னிக்கலாம். மன்னிக்க வேண்டிய தருணங்கள் வந்தால் மன்னிக்க வேண்டும். ஏராளமான வசனங்கள் குர்ஆன்ல, ஒன்று ரெண்டல்ல. உதாரணத்திற்காக சிலவற்றை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு, யார் பொறுமையை மேற்கொள்ளவும் மன்னித்து விடவும் செய்கிறார்களோ அவர்களின் இந்த செயல் திண்ணமாக உறுதிமிக்க வீரச் செயலை சார்ந்ததாகும். மன்னிக்கிறது வீரச் செயல், குர்ஆன் சொல்லுது. அஸ்மில் உமூர், வீரச் செயல். ஏன்னா மன்னிக்கிறதுக்கு தான் நிறைய தைரியம் வேணும். திருப்பி தாக்குறதை விட மன்னிக்கிறதுக்கு தான் ரொம்ப பெரிய உள்ளம் வேணும். இன்னும் குர்ஆன் சொல்லுகிறது, தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை இறை திருப்தியை நாடி மன்னித்து விடுவோருடைய மரியாதை குறைவதில்லை, மாறாக மறுமையில் அவரது மரியாதை உயர்கின்றது. மன்னிக்கிறவனுடைய மரியாதை உயர்கிறது. இப்படியெல்லாம் பல கருத்துக்களை இஸ்லாம் சொல்லுகிறது. இன்னொரு வசனம் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு, தவறு செய்பவர்களை நீங்கள் மன்னித்து விட வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும். இறைவன் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதில்லையா? கேக்குது. தவறு செய்பவர்களை மன்னிச்சிருங்க, உங்க பாவங்களெல்லாம் கடவுள் மன்னிக்க வேண்டும் விரும்புறீங்கல்ல, அதுபோல நீங்க மற்றவங்களுக்கு தவறுகளை மன்னிச்சா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது. இன்னொரு நபிகள் நாயகம் சொன்னாங்க, அதிலே சிறந்த மன்னிப்பு எதுன்னா, தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையில், ஒருத்தனை தண்டிக்கிறதுக்கான சக்தி நம்மகிட்ட இருக்கு, உடல் வலிமை இருக்கு, அரசியல் அதிகாரம் இருக்கு, எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையிலும் எவர் மன்னிக்கிறாரோ அவர்தான் உங்களில் கண்ணியமானவர் என்று சொன்னார்கள். பலவீனமான நிலையில் மன்னிப்பது ஒன்றும் பெருசு இல்லைங்க. பலவீனமானவங்க மன்னிச்சுதான் ஆகணும், அதுல ஒன்றும் பெருசே ஒன்றும் கிடையாது. சக்தி பெற்ற நிலையிலும் எவர் மன்னிக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். ஆகவே மன்னிப்பது என்பது இஸ்லாத்தில் மிகவும் சிலாகித்து சொல்லப்பட்ட ஒரு கருத்து. எந்த அளவுக்குன்னா, கொலை செய்தவனை கூட மன்னிக்கலாம், கொலை செய்தவனோட மன்னிக்கலாம். கொலையுண்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள், யார் கொலை செய்யப்பட்டாரோ அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த கொலைகாரனை மன்னித்தால் அல்லது அவரிடமிருந்து யாராவது ஈட்டுத்தொகையை பெற்றுக்கொண்டால் அந்த கொலைகாரன் மன்னிக்கப்படுவான். கொலையை கூட மன்னிக்கலாம். இன்றைக்கும் முஸ்லிம் நாடுகளில் சட்டம் இருக்கு, கிசாஸ் என்று சொல்வது, அல்லது பணம், ஈட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு கொலையாளியை விட்டு விடுவது, அந்த குடும்பத்தார்கள் சம்மதித்தார். சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்னர் நீங்கள் பே பேப்பரில் படிச்சிருக்கலாம், கேரளாவில் சேர்ந்த ஒரு பெண் அரபு நாட்டில் கொலை செஞ்சு போட்டா. குற்றம் உறுதியாயிற்று, அந்த அம்மாவுக்கு மரண தண்டனையும் உறுதியாயிற்று. ஆனால் கொலையுண்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்துருங்க, நாங்கள் அந்த அம்மாவை மன்னிச்சிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த தவறை செய்த அந்த பெண் ஒரு சாதாரண வேலைக்காரி, அவ்வளோ பணம் கொடுக்கறதுக்கு அந்த அம்மா கிட்ட பணம் இல்லை. உடனே சொந்த ஊருக்கு எழுதுனா கேரளாக்கு, எப்படியாவது காப்பாற்றுங்க அம்மா ஊர்க்காரங்க. அந்த ஊர்க்காரங்க நேராக பள்ளிவாசலுக்கு போனாங்க. பள்ளிவாசலுக்கு போய், ஐயா இந்த மாதிரி என் பெண்ணுக்கு இந்த ஊரில் இந்த மாதிரி தண்டனை வாங்கிட்டா பணம் கொடுத்தா விட்டுருவாங்களாம். ஊர் ஜமாத் எல்லாரும் சேர்ந்து வசூல் பண்ணி அந்த இந்து பெண்ணுக்கு பணத்தை கொடுத்தார். அந்த பெண் விடுதலையானார். அது இங்கே ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். ஒன்று, பணத்தை கொடுத்தும் கூட மன்னிப்பு பெறலாம். முஸ்லிம்கள் யாரையும் மன்னிப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்பதையும் இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆக கொலை குற்றத்தை கூட மன்னிப்பதற்கு இஸ்லாம் அனுமதி வழங்குகிறது என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கைக்கு வந்தீங்கன்னா ஒரே மன்னிப்பு தான். அவரோட வாழ்க்கை பூரா மன்னிப்பு தான். மிகப்பெரிய குற்றங்கள் அந்த ஊர் மக்கள் அவருக்கு கொடுத்த தொல்லைகளை உங்களால் படித்தாக முடியாது. ஆகவேதான் காந்தி ஒரு முறை சொன்னார், அண்ணல் காந்தி அவர்கள், நபிகள் நாயகத்தின் வரலாற்றை நான் படிக்க புகுந்த போது நான் கண்ணீர் உகுத்தேன் என்று எழுதினார். ரோட்ல போக முடியாது, கல்லால் அடிப்பாங்க, சிறுவர்களை விட்டு கேள்வி அடிப்பாங்க, தொழுக முடியாது, தொழுகிட்டு இருந்தால் தோழ மேல இருந்து உட்கார்ந்துருவாங்க, தூசிகளை கொண்டு குப்பைகளை கொண்டு போடுவார்கள், இறந்து போன ஒட்டகத்தினுடைய அழுகி போன குடலை கொண்டு அவர் தலையிலே கொண்டு போடுவார்கள்.
இப்படியெல்லாம் மாடியில நின்று கொண்டு அவர் போகிற பாதையெல்லாம் குப்பையை அள்ளி வீசுவார்கள். பகி சமூக பகிஷ்காரம் செய்தார்கள், ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள். மூன்றாண்டு காலம், சில நாட்கள் அல்ல, மூன்றாண்டு காலம் சமூக பகிஷ்காரம் மட்டுமல்ல, பொருளாதார பகிஷ்காரம். யாரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, அவருக்கு உணவு கொடுக்கக்கூடாது. நிலைமை எந்த அளவுக்கு சென்றதென்றால் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் காய்ந்த மரங்களுடைய சருகுகளை தண்ணீரில் நனைத்து சாப்பிட்டார். இப்படி அவருக்கும் அவருடைய தோழர்களுக்கும் ஏராளமான கொடுமைகளை தெரிவித்து கொடுத்து கடைசியாக அந்த ஊரிலே இருக்க முடியாத நிலையை உண்டு பண்ணி அவர் அருகில் உள்ள மதீனா என்ற ஊருக்கு சென்றார். பின்னர் வெற்றியாளராக பத்தாயிரம் பேர் கொண்ட படையோடு மக்காவுக்கு திரும்புகிறார். மக்களை பார்த்து கேட்டார், என்னிடமிருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்கின்றீர்கள் நபிகள் நாயகம் கேட்டார். அங்குள்ள மக்கத்துக்காரர்கள் அவர்கள் அதுவரை இஸ்லாத்தை தழுவாதவர்கள். நபியே முகம்மதே, நீர் ஒரு கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர், உம்மிடமிருந்து நாங்கள் ஒரு கண்ணியமான செயலைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்றார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா தத்ரீப அலைக்கும் யௌம், இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, இறைவன் உங்கள் பாவங்களை மன்னிக்கட்டும். யாருங்க எப்படி செய்வா? உலக வரலாற்றில் ஒரு சம்பவத்தை காட்டுங்கள், ஒரு சம்பவத்தை காட்டுங்கள். இதுபோன்று தன்னை கொலை செய்ய வந்தவர்கள், தனக்கு நஞ்சு விஷம் வைத்துக் கொள்ள முயற்சித்தவர்கள், தன்னுடைய மகளை இறந்து போவதற்கு காரணமாக இருந்தவர்கள் பெரிய பட்டியல் இருக்குங்க. அத்தனை பேரையும் மன்னித்தார் என்பதை பார்க்கிறோம். தாயிஃப் நகரத்திலே பிரச்சாரம் செய்ய சென்ற போது மக்கள் அவரை கொடுமைப்படுத்தினார்கள். அவருடைய ரத்தம் உடம்பு ஊராக ரத்தம் அறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்போது அவருக்கு முன்னாலே வானவர்கள் தோன்றி, நபியே, இந்த மக்களை இந்த ரெண்டு மலை குன்றுகளுக்கு இடையில் வைத்து நான் அழுத்தி நாங்கள் சாகடித்து விடவா என்று அந்த இறை வானவர்கள் கேட்டபோது, வேண்டாம் வேண்டாம், கௌமுன் லா யஅலமுன், அவர்கள் அறியாத மக்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் இவருடைய வாரிசுகள் இஸ்லாத்தை ஏற்கும், அவர்களை அழித்து விட வேண்டாம் என்று சொன்னார். இப்படிப்பட்ட சம்பவங்களை பேசினால் நான் மணிக்கணக்காக பேசுவேன். ஆகவே மன்னிக்க வேண்டிய தருணங்கள் வருகின்ற போது மன்னிக்கவும் வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது, தீமை செய்தவனுக்கும் நன்மை செய். இது மூன்றாவது. குர்ஆன்ல வசனம் இருக்கிறது, நீங்கள் பார்க்க வேண்டும். நாற்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு, நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா, மிகச்சிறந்த நன்மையை கொண்டு நீர் தீமையை தடுப்பீராக. அப்போது உம்முடன் கடும் பகை கொண்டிருந்தவர்களும் உற்ற நண்பராய் ஆகிவிடுவதை நீர் காண்பீர். இந்த பொறுமை இந்த பொறுமை கொள்வோரை தவிர வேறு எவருக்கும் இந்த குணம் வாய்க்கப் பெறுவதில்லை. ஆக தீமை செய்தவனுக்கும் நன்மை செய்தால் உன்னுடைய பகைவனும் உன்னுடைய நண்பனாக ஆகிவிடுவான் என்று குர்ஆன் சொல்லு. ஆக தீமை செய்தவனுக்கு நன்மை செய்.
நபிகள் நாயகம் ஒருவர் கேட்கிறாரு, எனக்கு சில உறவினர்கள் இருக்காங்க, நான் அவங்கள மரியாதையாக நடத்துகிறேன், ஆனால் அவங்க என்ன அவமானமாக நடத்துகிறாங்க. அவருடைய உரிமைகளை நான் கொடுக்கிறேன், அவர்கள் என்னுடைய உரிமையை பறிக்கிறார்கள். நான் அவர்களை கண்ணியமாக நடத்துகிறேன், அவர்கள் என்னை கேவலப்படுத்துகிறார்கள். என்ன செய்வது? நபிகள் நாயகம் சொன்னார்கள், இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கிறோ அதையே செய்யும், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறோ அதையே பண்ணும். இது அவர்கள் முகத்தில் கரி பூசுவதற்கு சமம், அவர்கள் முகத்தில் கரி பூசுவதற்கு சமம். இவ்வாறு நீர் செய்தால் இறைவன் எப்போதும் உம்மிடம் இருப்பான், உம்முடன் இருப்பான் என்று சொன்னார். ஆக தீமை செய்தவனுக்கெல்லாம் திருப்பி தீமை செய்து இந்த கிறிஸ்தவ பிரச்சாரகர் எங்கு படித்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இன்னொரு சம்பவத்தை சொல்றேன். நான் ஏற்கனவே சொன்ன நபிகள் நாயகத்தை வந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு விரட்டி விட்டாங்க. அந்த மக்காவாசிகள் எப்படிப்பட்ட ஆளுன்னு பாருங்க. திடீரென்று மக்காவில பஞ்சம் வந்துருச்சு, உணவு பற்றாக்குறை. காரணம் என்னன்னா, உணவு மக்காவுக்கு உணவு எங்கிருந்து வரணும்னா, மக்கா ஒரு பாலைவனம், அங்க ஒன்றும் விளையாது. அருகில தாயிஃப்னு ஒரு ஊர் இருக்கு, அது செழிப்பான பூமி. அந்த செழிப்பான பூமியிலிருந்து தான் உணவு எங்க வர வேண்டும்? மக்காவுக்கு வர வேண்டும். அந்த தாயிஃப் நகரவாசிகள் பின்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் சொன்னார்கள், எங்கள் நபியை கொடுமைப்படுத்திய உங்களுக்கு உணவு தர மாட்டோம். அப்போ அந்த தாயிஃப் அந்த மக்காவாசிகள் யார்கிட்ட ஓடி வந்தாங்கன்னா நபிகள் நாயகத்திட்ட ஓடி வராங்க, தயவு செய்து எங்களுக்கு உணவுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நபிகள் நாயகம் தாயிஃப் நகர தலைவர்களை அழைத்து உணவை அனுப்புமாறு சொன்னார். ஆக தன்னை காலமெல்லாம் துன்புறுத்திய அந்த மக்களுக்கும் தீமை செய்தவர்களுக்கும் பெருமானார் நன்மை செய்தார்கள். ஆக மூன்று வழிமுறை இருக்குங்க இஸ்லாத்துல. நம்ம தாக்க வந்தா என்னெல்லாம் செய்யலாம்? ஒன்று, திருப்பி தாக்கலாம். ரெண்டாவது, மன்னிக்கலாம். மூன்றாவது, தீமை செய்தவனுக்கு நன்மை செய்யலாம். இந்த மூன்றில் அந்த இடத்துக்கு எது பொருத்தமானதோ அதை நாம் செய்ய வேண்டும். நான் சொன்ன உதாரணத்துக்கு, தெருவில் போறீங்க, அடிக்கிறான் அவங்கள, அங்கே போய் அப்பா எல்லாம் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று அவனை வாழ்த்தியா சொல்ல முடியும்? அப்போ திருப்பி தாக்கித்தான் ஆகணும். நம்முடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் தெரியாத சில பாவங்கள்லாம் நமக்கு செய்கிறாங்க, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இருந்தா முடியுமா? அதெல்லாம் மன்னிச்சு தான் ஆகணும். எத்தனை தீமை செய்தவனுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நன்மையும் செய்ய வேண்டும். இந்த மூன்று வழிமுறைகளை இஸ்லாம் கற்றுக் கொடுத்து, இதுதான் இஸ்லாத்தினுடைய இயற்கை கொள்கை. இஸ்லாத்தை நாங்கள் இயற்கை மார்க்கம், தீனுல் ஃபித்ர் என்று சொல்வதற்கு இதுதான் காரணம். செயற்கையான நடைமுறைக்கு ஒத்து வராத, யதார்த்தத்துக்கு ஒத்து வராத, கேட்பதற்கு மட்டும் நன்றாக இருக்கின்ற ஒரு கோட்பாடு என்றுமே நிலைத்து இருக்காது. இப்போ நான் சொன்னேன்ல, கராத்தே பயில்கிறார்கள் கன்னிகாஸ்திரிகள் என்று, முடியல அவங்களால.
ஆக கொடியவர்களிடமிருந்து காப்பாற்றித்தானே ஆக வேண்டும். ஆகவே இந்த நடைமுறை தத்துவத்தை தான் இஸ்லாம் சொல்கிறது. இதை நன்றாக புரிந்து கொண்டால் இத்தகைய சந்தேகங்கள் யாருக்கும் வர வாய்ப்பில்லை.